ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ள நிலையில் முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் கோவிந்தன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கோவிந்தன், ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை துவங்க இருக்கிறது. என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மக்களுக்கான முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன? கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான அறிவிப்பு கடந்த ஜனவரி 7ஆம் தேதி வெளியானது. தொடர்ந்து பார்த்தோம்னா அன்றைய தினமே தேர்தல் நடத்தை விதிகள் அமல்படுத்தப்பட்டு வேட்புமனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு அரசியல் கட்சிகள், சுயேட்சைகள் என 46 வேட்பாளர்கள் தற்போது களத்தில் உள்ளனர். இதை தொடர்ந்து பார்த்தோம்னா நாளை வந்து வாக்குப்பதிவு தொடர்ந்து நடைபெற உள்ள நிலையில வந்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் வந்து 53 வாக்குச்சாவடிகளில் 237 வாக்கு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதுல பார்த்தோம்னா 2,27,546 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். வாக்காளர்கள் சிரமமின்றி வாக்களிக்க ஏற்பாடாக அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தயார்படுத்தப்பட்டுள்ளது. மாநகராட்சி ஊழியர்களால் வந்து தூய்மைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதோடு சமயத்தில் வரிசையில் நிற்பது, சாமியான பந்தல் அமைத்தல் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் தற்போது நடைபெற்று வருகிறது. முன்னதாக பார்த்தோம்னா வாக்குச்சாவடி மையங்கள்ல வந்து மாதிரி வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் ஏற்பாடு ஏற்படும் வகையில சந்தேகங்களை போக்கும் வகையில விளக்க ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. இன்று பிற்பகல், அதாவது இன்று பிற்பகல் முதல் வாக்குப்பெட்டி இயந்திரங்கள் வந்து மாநகராட்சி அலுவலகத்திலிருந்து அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு எடுத்துச் செல்வதற்கு ஏதுவாக துணை ராணுவத்தினர் தற்போது வருகை புரிந்துள்ளனர். இங்கிருந்து வந்து வாக்குச்சாவடி மையங்களுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் வந்து துணை ராணுவ உதவியுடன் வந்து எடுத்து செல்லப்படுகிறது. இதுல பார்த்தோம்னா தொடர்ந்து வந்து அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு இன்று எடுத்து சென்ற பின்னர் வந்து நாளை வந்து வாக்களிக்க மக்கள் சிரமமின்றி அச்சமின்றி வாக்களிக்க ஏற்பாடாக 300 துணை ராணுவம் மற்றும் போலீசார், அதாவது 2600 போலீசார் மற்றும் உதவியுடன் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றன. இதனை தொடர்ந்து பார்த்தோம்னா வாக்காளர்கள் வந்து வாக்களிக்க, அதாவது 12 வகையான ஆதாரங்கள் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என தேர்தல் அலுவலர்கள் வந்து தெரிவித்திருக்காங்க. அதாவது பார்த்தோம்னா ஆதார் அட்டை, அதாவது ஆதார் அட்டை, அஞ்சலக புத்தகங்கள், பான் கார்டு, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட் என உள்ளிட்ட 12 வகை ஆதாரங்களில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என்ற மாவட்ட தேர்தல் அலுவலர் வந்து ராஜகோபால் சுன்புரா வந்து அறிவிக்கை ஒன்று வெளியிட்டார். வினோத்.
நாளை நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தலுக்கான முன்னேற்பாடு பணிகள் குறித்தான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி கோவிந்தராஜ்.